நான் வணக்கம். பார்த்தீங்கன்னா இப்போ என்னுடைய பேர் வந்து லோகநாதன். இது நாமக்கல் மாவட்டம். இப்போ நம்ம எட்டு வருஷமாக இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனுடைய அனுபவ பதிவு தான் logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனலில் போடுறோம். இப்போ நீங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கிறீங்க. உங்களுடைய அனுபவத்தையும் உங்களையும் நீங்கள் அறிமுகப்படுத்தி வச்சுக்கோங்க.
என் பேர் ஆனந்தராஜ். தூத்துக்குடி மாவட்டம் திசையன்விளை பக்கம் இடைச்சோலை கிராமம். நான் ஏற்கனவே மல்லி செடி கொஞ்சம் வச்சுருக்கேன். இப்போ சமீபத்தில் தான் அதுக்காக அண்ணன்ட்ட ட்ரைனிங் வந்தேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் தெரியாத தகவல் வந்து நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். இது என்னுடைய வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்புக்கு முன்னேறும்னு நினைக்கிறேன்.
என் பேர் முருகேசன், திருநெல்வேலி மாவட்டம். இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கேன். அண்ணாவோட யூடியூப்பு பார்த்தேன், பிடிச்சிருந்துச்சி. சரி நம்மளும் கற்றுக்கிட்டு பண்ணணுங்கிறதுனால வந்தேன். நன்றி.
என் பேர் பொற்செழியன், கள்ளக்குறிச்சி. அவன் காய்கறி பயிர் இது மாதிரி ப பண்ணிகிட்ருக்கேன். அவர் அண்ணன் வீடியோ பார்த்து எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. இயற்கை முறையில் பண்ணணும்னு ஒரு ஆசை. அதுக்கோசரம் நம்மளுக்கு கற்றுக்கலான்னு வந்துருக்கேன்.
என் பேர் அசோக்கு, ஈரோடு டிஸ்ட்ரிக்கு. நான் இயற்கை தென்னை மரத்தோப்பு பண்ணிகிட்டு இருக்கேன். டவுட்டுக்காக வந்துட்டு வந்திருக்கேன்.
என் பேர் இளங்கோவன், நாமக்கல் முதலப்பட்டி. ஒரு நாலு வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும், தகவல் தெரிஞ்சுக்கணுறதுக்காக நான் ஐயா கிட்ட வந்திருக்கிறேன். கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். நன்றி.
என் பேர் செந்தில்குமார், கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி வட்டங்க. தென்னை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நாங்கள் வந்து இனிமேல் தான் இயற்கை விவசாயத்துக்கு வர போகிறேங்க. அதனால் இயற்கை விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு சொல்லி அண்ணனை பார்க்குறக்கு வந்தேங்க.
என் பேர் பரத். நான் இங்கே பானமங்கலம், நாமக்கல் மாவட்டம் பானமங்கலம் தான். நான் வந்து தென்னையும் கரும்பு விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அண்ணாகிட்ட தான் ஒரு மூணு வருஷமாக ட்ரைனிங் எடுத்துகிட்ருக்கேன். அப்படியே அதுலேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணலான்னு போய்ட்டுருக்குங்க.
என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் அந்த மாமாட்ட போய் எடுத்துட்டு இருந்தேன். சரி, போதும். அந்த வேர் வளர்கிற அளவுக்கு தான் உங்களுக்கு மேலே செடி வளரும். பூ வைக்கும், காய் வைக்கும், எந்த செடியாக இருந்தாலும் மரமாக இருந்தாலும் அங்கேருந்து வருதுன்னு வச்சுக்கோங்க. மண்ணுலேயே எண்பது பர்சன்ட் சத்து இருக்குது. அந்த சத்தை பூரா எடுத்துக்கிட்டு வரும். நீங்கள் அங்கேயே வட்டம் கட்டிட்டீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற சத்தை எடுக்காது.
அங்கேயே
நம்ம தண்ணி அங்கே தான் விடுவோம். கொடுக்குறத வச்சு நமக்கு கொடுக்க ஆரம்பிச்சது. இவ்வளோ நேரம் சொன்னோம் பார்த்தீங்களா, என்ன கொடுக்குறோமோ அதுக்கு தான் கொடுக்கும். அதிகமாக கொடுத்தா நமக்கு அதிகமாக கொடுக்கும். நம்ம அங்கே கொடுக்குற வரைக்கும் அது வர்ற வரைக்கும் நமக்கு கொடுப்பாங்க கொடுப்பாங்கன்னு பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். அவ்வளோதான்.
அங்கே விட்டா வேறு தானே அங்கே போவோம் தேடிக்கிட்டு.
இப்போ இந்த குச்சிக்காடு பாருங்க, நம்மளுக்கு தண்ணி விட்டு ரெண்டு மாதம் ஆகுது. அங்கெல்லாம் அந்த பிரச்சனையும் இல்லை. இந்த இடத்துல தான் செம்பேன் தாக்குச்சு, தெரியுதுங்களா?
ம் ம் வெள்ளை இதை
ஆ, அப்படியே வந்து தலையை லைட்டாக சப்பி இருக்குது பாருங்க, புள்ளி புள்ளியாக தெரியுதுங்களா?
ம் ம் ம்
ஆனால் கீழே உளுந்தது இது வரைக்கும் தான், இதுக்கு மேலே வரல, வர முடியல.
மேலே வரல.
காரணம் செடியில் எதிர்ப்பு சக்தி இருக்கிறதுனால அதுவாக இறந்துருச்சு.
ம் ம்
இந்த செடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும்.
நல்லா இருக்கு, தெரியுது.
இத்தனைக்கு தண்ணி இல்லாமல் எப்படி வாடுது பாருங்க.
அதான் அதான்
ரெண்டு மாதம் ஆகுது தண்ணி பாஞ்சு. இதே பக்கத்துல எல்லாம் தண்ணியே பாஞ்சாலும்
இந்த வேலையும் செத்து போயிருக்கு, தெரியுது. இதில்
இருந்தது வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், அப்புறம் நல்லெண்ணெய், பருத்தி எண்ணெய், கடுகெண்ணெய்.
இது இந்த இழுப்பெண்ணெய் இதில் எங்கே கிடைக்குங்க? வெளி பண்ணீங்க?
இதெல்லாம் ஆர்டர் கொடுத்தா நான் வெளியிலேருந்து தான் வாங்குறேன், வெளியிலேருந்து தான் வாங்குறேன்.
அதான் வெளியிலேருந்தா.
இது வந்து நம்ம அந்த அதுக்கு பேர் என்னது மறந்து போச்சு, இந்த எண்ணெய் கரைப்பானை வச்சு கரைச்சிருக்கிறேன். இது விட்டாச்சு. இங்கே வந்து காட்டா டேய். இப்போ வந்து நம்ம சும்மா ஒரு குச்சியில் எவ்வளோ எடுத்தோம், பால் மாதிரி மாறிடுச்சுங்களா? சும்மா கொஞ்சம் தான் எடுத்தோம். இன்னொரு டைமு இன்னொரு டைம் எடுத்தோம்னா சுத்தமாக பால் மாதிரி மாறிடுது. ஏன்னா இப்போ இது உள்ளே விட்டோம்னா மறுபடி தண்ணி உள்ளே போகும்,
கெட்டு
கெடாது. அது கொஞ்சம் வெள்ளையாத மாதிரி ஏதாவது ஒரு பூசணம் மாதிரி வரும். இதுக்கு பேர் வந்து ஈஸி வெட்டு. இப்படி கொடுத்தோம்னா தான் இந்த மாதிரி நம்ம கரைக்கக்கூடிய எண்ணெய் வந்து இந்த மாதிரி பால் மாதிரி மாறணும். இப்போ நம்ம இதில் இவ்வளோ தான் வந்திருக்கு, கொஞ்சம் தான் எடுத்தோம், அதுவே இவ்வளோ பாலாக வருதுன்னா இதை வந்து நம்ம பத்து லிட்டர் தண்ணியில் ஐம்பதா ஐம்பது மில்லி ஊற்றினா ஃபுல்லாக பாலாக மாறிடும். இது ரெண்டாவது கடலெண்ணெய் மட்டும் நீங்கள் தனியாக கொடுத்தீங்கன்னா இது தனியாக கடலெண்ணெயாக இருந்ததுன்னா இன்னும் பாலாக மாறி இருக்கும். இது கூட புங்கெண்ணெய் இழுப்பெண்ணெயெல்லாம் வந்து ரொம்ப கெட்டியான எண்ணெய், அவ்வளோ சீக்கிரம் பாலாக மாறாது. அதனால இது கொஞ்சம் இதாக தான் வரும். இருந்தாலும் இதுவும் பாலாக தான் வரும். இப்போ இந்த மாதிரி இருந்ததுன்னா மட்டும்தான் நம்ம செடி செடி மேலே அடிக்கும்போது அந்த எண்ணெய் கரைசல் வந்து எண்ணெய் செடியில் பட்டு ஒளிச்சேர்க்கை நடக்கும். நீங்கள் எண்ணெயை கரைக்காமல் இந்த சாம்பிளை கரைக்கிறது, முட்டையில் கரைக்கிறது, அல்லது இந்த காய்கறியில் கரைக்கிறது, இந்த மாதிரி கரைக்கும் போது எண்ணெய் முழுசாகவே கரையிறதில்ல. அது வந்து எண்ணெய் கரையலை அப்படின்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த லேயர் மாதிரி மேலே அப்படியே ஒரு இது கையில் தொட்டு அப்படி வளவளன்னு ஆகுது. அந்த வளவளப்பு வந்து செடியில் இருக்கும்போது ஒளிச்சேர்க்கை நடக்காது. அப்படிங்கிற நம்ம கொடுக்குற ஸ்ப்ரே வேஸ்ட்டு. இதுவே வேறு வழியாகவும் கொடுக்கலாம். என்பிகேவும் வேலை செய்யுது, நுண்ணூட்டமாகவும் வேலை செய்யுது. அந்த நுண்ணூட்டமாக வேலை செய்யுது அப்படின்னா இந்த மாதிரி கரைச்சி கொடுக்கும்போது நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். இல்லை அப்படின்னா மண்ணுக்குள்ளே எண்ணெய் போனால் என்ன ஆகும், எதுவுமே வேலை செய்யாது, கெடுதல் தான் கண்டிப்பாக.
கெடுதல் வேறு.
அப்புறம் எண்ணெய் என்ன ஆகும்னா அது மண் பொது பொதுப்பு இருந்ததுன்னா தான் உங்களுக்கு பளபளப்பு தன்மை எதுவுமே தாங்கு. இது பூரா இடுக்கி தான் பிடிக்கும். எண்ணெய் இருக்கும்போது ஒட்டத்தான் செய்யும், அதில் ரிசல்ட்டு கிடைக்காது. இந்த மாதிரி பால் மாதிரி மாற்றி கொடுத்தா தான் எண்ணெய் கரைசலுடைய ரிசல்ட் வந்து நம்மளுக்கு முழுசாக கிடைக்கும். இல்லை அப்படின்னா நமக்கு அதில் ப்ராப்ளம் தான். இதை வந்து நம்ம வேறு வழியாகவே தாராளமாக கொடுக்கலாம். செலவு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது எண்ணெய் கரைசலுங்கில, ஆனால் ரிசல்ட்டு நல்லா இருக்குது. நம்ம காய்கறி பயிர் பூக்களுக்கெல்லாம் நமக்கு வருமானம் அதிகம் கிடைக்கிறதுனால இதை கொடுக்கலாம். கொடுக்கும்போது நமக்கு ஈல்டு சேர்த்தி வந்துடுது. நமக்கு செலவு அதிகமாக தான் தெரியும். வரவு பாக்கியில் மற்ற இடுபொருள் கொடுத்தா கொஞ்சம் ஒரு நாலு கிலோ பூக்கிற பக்கம் மூணு கிலோ பூக்குதுன்னா இது கொடுக்கும்போது இன்னும் ஒரு கிலோ சேர்த்தி வரும். இதில் செலவு பண்ணுற காசு நமக்கு வந்துடும். ஆக மொத்தம் லெவல் தான். ஆனால் மண் மாறும். மண் வந்து நல்லா பொது பொதுப்பு தன்மை எல்லாத்துக்கு பயிருக்குமே கொடுக்கலாம். மரப்பயிர்களெல்லாம் நல்லா ரிசல்ட் இது வந்து. இதே நான் அரை மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா இன்னும் அப்படியே கலர் மாறிக்கிட்டே தான் இருக்குது.
இது ஸ்ப்ரே
அதனால தான் இதை வந்து நம்ம சாணி பாசி கரைசலில் புண்ணா கரைசல்லாம் போடுறோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி வைக்கல இரநூறு லிட்டர் பாலுக்கு நூறு மில்லி தான் ஊற்றுவேன். ஃபஸ்ட்டெல்லாம் ஒரு லிட்டர் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் ஒரு ஏக்கருக்கு நாலு லிட்டர் ஒரு ஏக்கருக்கு கொடுத்தேன். அப்புறம் மறுபடியும் நம்ம மண் மாற மாற ஒரு லிட்டருக்கு வந்தேன். இப்போ சாணப்பாசி கரைசலில் புண்ணாக்கில் மீனமிலத்தில் கலந்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நூறே நூறு மில்லி தான் கொடுப்பேன் நான். இது அது நினப்பு வந்தால் கொடுப்பேன், இல்லைன்னா அதுவும் இல்லை.
ஏக்கர் நாலு லிட்டரு சொன்னீங்க.
ஆமாம், ஃபஸ்ட்டு ஏக்கருக்கு நாலு லிட்டர்.
சரி,
சாணிப்பாசி கரைசல் கூட கலந்து வேணாலும் இதை கொடுக்கலாங்க.
தாராளமாக கொடுக்கலாம். நம்ம தான் எண்ணெய் கரைச்சிடுறோம்ல, கரைக்காமல் கொடுத்தோம்னா நுண்ணுயிரி கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகும். இந்த மாதிரி பால் மாதிரி மாற்றிடணும்,
மாற்றினாரு அது கரைசல் கூடவே கலந்து வேணாலும் கொடுத்தாலும்
கொடுத்துடலாம். அதாவது கரைசலை தயார் பண்ணினதுக்கப்புறம் உள்ளே ஊற்றி கொடுத்துடலாம்.
கொடுக்கும்போது உள்ள ஊற்றிக்கலாங்க.
புண்ணாக்கெல்லாம் போடும்போது புண்ணாக்குலேயே அதை ஊற்றி மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டாவது தடவை சாணி பாசி கரைசல் மட்டும் தனியாக கொடுக்குறோம் பார்த்தீங்களா, காட்டுக்காக போடுறோம்ல, அப்போ வந்து இதை உள்ளே ஊற்றி கூட சர்க்கரையை போட்டு கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு சர்க்கரையை போட்டு கலக்கி விட்டு நம்ம திரவத்தை எடுத்து உள்ளே சாணி பாசி கரைசலை உள்ளே ஊற்றி கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை ஊற்றணும். ஊற்றிட்டோம்னா இது உங்களுக்கு சத்து இன்னும் கூடுதலாக கிடைக்கும். அதாவது நூறு மில்லி ஊற்றுனோம்னா இரநூறு லிட்டரில் மல்டிப்ளை ஆகல குறைஞ்சபட்சம் ரெண்டு லிட்டருக்கு என்ன வேல்யூ அந்த வேல்யூ கொடுக்கும். ஏதாவது சந்தேகங்கள்?
இது காய்கறி பயிருக்கெல்லாம் எத்தனை லிட்டர் போடுவோம்? கத்திரி ஒரு
அதெல்லாம் கொடுக்கலாம்னா இருபத்தஞ்சு லிட்டருக்கு இருபத்தஞ்சு சென்ட்டுக்கு ஒரு லிட்டருக்கு தாராளமாக ரெண்டு லிட்டர் கொடுக்கலாம்.
எத்தனை முறை கொடுக்கணுங்க? இப்போ மாதத்துக்கு ஒரு டைம் கொடுக்கணும்.
மாதம் ஒரு டைம் கொடுக்கலாம். அதை வந்து நீங்கள் ரெண்டு லிட்டர் கொடுக்குறீங்களா, பாஞ்சு நாளைக்கு ஒரு லிட்டராக கொடுத்துருங்க.
சரி சரி. எல்லா பேருக்கும் இப்படி தான்.
எல்லாம் எல்லா பயிருக்கும் நம்ம புண்ணாக்கு பயன்படுத்திலே அவ்வளோ சத்து கிடைக்கிது.
கடலைனாலும் சரி தான், காய்கறி வெண்டை கத்திரி. ம் சரி
அப்போ இது புண்ணாக்குக்கு அட்வான்ஸ் ஃபஸ்ட்டு எண்ணெய் அப்படிங்கிற எவ்வளோ சத்து கிடைக்கும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
சரி.
என்ன செலவு அதிகம் ஆகுதுங்கிறதுனால இதை பெரிய அளவில் மக்கள் இடத்துல கொண்டு போய் சேர்க்கல, ஆமாம் நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.
ம்
ஸ்ப்ரே பண்ணணும் பண்ணிங்கன்னா போயிடும்.
சொரக்கான்னா உங்களுக்கு பூசணிக்காய் மாதிரியே இருக்கிற சொரக்காய், அப்புறம் ஏர் பொட்டாட்டோ, அப்புறம் இப்போ கொடுத்தோம் பார்த்தீங்களா,
ஆ
ஏர்போர்ட்டோட இருக்கு சார்.
இப்போ மரவண்டை கொடுத்தோம் பார்த்தீங்களா. இந்த மரவண்டையெல்லாம் ரொம்ப நாளாக நான் தேடினது, எனக்கு ஒரு விதை கிடைக்கல.
ம்
இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு காய் கொடுக்குறேன். பயிற்சிக்கு வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துறது. ஏன்னா கொண்டு போய் அவங்க இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எத்தனை மாவட்டத்தில் இருந்து வந்துருக்கிறோம், அந்த ஏரியாவில் கொடுத்தலாம். நாளைக்கு ஒரு நாளைக்கு நமக்கே ப்ராப்ளம்னா கூட உங்ககிட்ட வாங்கிக்கலாம். நாலு நாலு விதை தர்றேன். அப்படி உங்களுக்கு தேவை எனக்கு எச்சா வேணும், நம்ம சொந்த பந்து கொடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் சேர்த்து வாங்கிக்கலாம்.
இந்த விதையை போட்டு மறுபடியும் நம்ம உற்பத்தி பண்ணிக்கலாம்.
ஒரு விதை போதுண்ணா எனக்கெல்லாம் ஒரே ஒரு விதை தானே கிடச்சிச்சு.
பந்தல் ஏற்றி போகும் அப்படியே.
இது பந்தல் வருமா சும்மா வேற இல்ல?
பந்தல்ல பந்தல்ல போட்ட வரைக்கும் தான் உங்களுக்கு காய் நல்லா காய்க்கும்.
பந்தல்ல தான் போடணும்.
இதில் வார வழியில் ஒரு வெள்ளை வெண்டைக்காய் ஒன்று பார்த்தேன்.
ஆ நம்ம எதுவுமே இல்லை, கொஞ்சம் வித்தியாசமாக தானே இங்கே இருக்கிற ரகம் எப்போ வந்தாலும் பிடிச்சிக்கலாம்.
ஆ
இன்னைக்கு நம்ம எத்தனை பேர்த்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நான் உங்களுக்கு நான் அதுக்காச்சும் வேணுமா விதை?
அது என்ன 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 ரகம் அது?
நான் இந்த ரெண்டு கொடுத்துருக்கேங்க. நான் சே கமர்ஷியலாகவே தள்ளி விட்டலாம்னு பார்க்குறேன். மார்க்கெட்டிங் பண்ணுற ஆள் இருக்கும்போது.
குறைஞ்ச வச்சு நம்மளாம் ஒரு ஐநூறு பேர் இந்த தீப கூட்டுக்கு கொடுத்து விதை தரணும்.
அது என்ன ரகம்? வெ- வெள்ளை வெண்டை நம்ம நம்ம நாட்டு ரகமா இல்லாட்டிக்கு?
நாட்டு வண்டு நாட்டு வண்டு தான் நம்மக்கிட்ட எதுவுமே நாட்டு ரகம் தான், ஹைப்ரேட் எல்லாம் நம்ம பண்ணுறதில்ல.
சரி சரி சரி.
ஏர்போர்ட் இருக்குங்களா?
நான் அதெல்லாம் முடிஞ்சிருச்சுண்ணா. போன பயிற்சிக்கு வந்தவங்களோடவே முடிஞ்சிருச்சு.
அது எப்படி
நம்ம தனிப்பட்ட முறையாக கொடுத்தா காசுக்கு தான் கொடுக்குறா.
அது இந்த இவர் இந்த இன்னொருத்தர்
பயிற்சிக்கு வரவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஃப்ரீ தான் எல்லா விதையுமே.
அது கிடைச்சா சொல்லுங்க. எப்ப அது என்ன கொடி நடுங்களா?
ஆமாண்ணா, காய் நட்டோம்னா உங்களுக்கு மேலே வந்து உருளைக்கிழங்கு மேலே வரும்.
மேலே வந்துட்டு ஓகே,
அந்த உருளைக்கிழங்கு வந்து வாயு கிடையாது, பித்தம் கிடையாது, உடம்புல உள்ள கெட்ட சக்தி கெட்டது எல்லாமே வெளியேற்றிடும். ஆனால் அது கிடைக்காதுன்னு வச்சுக்கோங்களேன், கொடி தான்.
கொடியே போகும்.
அதை பார்த்தேன், வீடியோல பார்த்தேன்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா புடலங்க, இந்த பாவக்காய் நல்லா ஒரு முளை நீளம் வரும். பழைய ரகம் இது. இது எங்கேயுமே கிடைக்காம திருப்பூர் போய் வாங்கிட்டு வந்தது இந்த ரகம். அதனால தான் கொஞ்சம் விதையை எடுத்து வச்சு எப்பவுமே மற்ற விதையாவது இல்லாமல் போகும், இந்த விதை உங்களுக்கு பத்தலையா எடுத்துகிட்டு வரணும்.
என்ன புடலங்காய் விதை சொல்லுவாங்க.
பார்க்க நீளமாக இருக்கும் இது.
ஆமாம்.